தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அதாவது Bad touch, யாரும் உங்களை அந்தரங்க உறுப்புகளை தொடக்கூடாது. யாராவது அப்படி செஞ்சாங்கன்னா விளக்க தொடாதீங்க என்று சொல்லணும்.
புதுச்சேரி முத்திரையர்பாளையத்தில் இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு படிக்கும் +2 மாணவ மாணவிகள் இயற்பியல் செய்முறையாக பேசும் பொம்மைகளை உருவாக்கி அசத்தி உள்ளனர். ஜாரா எனும் பெயர் கொண்ட இந்த பொம்மை பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் போக்சோ சட்டம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. டச் சென்சார் வைத்து உருவாக்கப்பட்டுள்ள இந்த சாரா பொம்மை Good touch Bad touch பற்றி தமிழ், ஆங்கிலம், ஹிந்தியில் சொல்கிறது. பள்ளியில் 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவிகளுக்கு ஜாரா பொம்மை குறித்து என்று செயல் விளக்கம் தரப்பட்டது. ஜாரா பொம்மையின் அந்தரங்க பாகங்களை தொட்டால் தொடாதே என மும்மொழிகளிலும் எச்சரிப்பது சக மாணவிகளை ஆச்சரியப்படுத்தியது.
தொடாதீங்க. இந்த மாதிரி யாராவது உங்களது அந்தரங்க உறுப்புகளை தொடாதீங்க. இந்த மாதிரி யாராவது உங்களது தொடாதீங்க. मुझे मत छुओ। अगर कोई नहीं, मुझे मत छुओ। अगर कोई आपको इस तरह छूता हो तो जोर से नहीं, मुझे।
சிறு வயது குழந்தைகளுக்கு போக்சோ விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் பாலியல் தொல்லைகளிலிருந்து விழிப்புணர்வு பெறவும் ஜாரா பொம்மைகளை உருவாக்கியதாக மாணவிகள் கூறினர்.
இப்போ நாங்கள் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணோம். அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் வழியாக இந்த விழிப்புணர்வு வந்து நாங்கள் பசங்க கிட்ட எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறோம். இதுதான் Good touch Bad டச்னா அவங்க பசங்களுக்கு இந்த விழிப்புணர்வுனால தெரியும். இந்த பொம்மையை நாங்கள் எப்படி செஞ்சோம்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வச்சு மோல்ட் பண்ணி இந்த பொம்மையை நாங்கள் தயார் பண்ணோம். இது வந்து எங்கள் ஃபிசிக்ஸ் லேப்ல தான் நாங்கள் செஞ்சோம். இது வந்து எங்களோட 12த்தோட ப்ராஜெக்ட். இது நாங்கள் 12th ப்ராஜெக்ட்னால செய்கிறோம். இப்போ வந்து நம்ம வெளியில் இப்போ பார்க்கு, பீச் அதுமாரி நம்ம எங்கன்னா போனோம்னா நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, நம்மளே தான் நம்மளை பாதுகாப்பு பண்ணிக்கணும். அதனால நம்ம வந்து நம்ம மனதை வந்து நம்ம தைரியப்படுத்திக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ நம்ம தனியாக போனால் நம்ம கூட பேரண்ட் யாரும் வரமாட்டாங்க, அவங்க வேலையாக இருப்பாங்க. நம்ம வந்து தனியாக போகிறதுனால நம்ம கிட்ட மிஸ்யூஸ் பண்ணுறதுக்காக நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து நம்மளுக்கு பாதுகாப்பு, நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கணும். ஓ இவங்க வராங்க இதுமாரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு நோ கோ டெல் இந்த 3 வேர்டு வந்து அங்கேருந்து ஃபஸ்ட்டு தொடாதீங்கன்னு நம்ம சொல்லணும். தொடாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து கோ வீட்டுக்கு போயிடணும். வீட்டுக்கு போயிட்டு சொல்லணும் பேரண்ட்டுக்கிட்ட, இந்தமாரி எங்களை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்டுக்கிட்ட சொல்லணும். சொல்லிட்டு இன்னொரு ரேட் அதுமாரி பண்ணிங்கன்னா 1098 என்ற நம்பருக்கு கால் பண்ணி நம்ம சைல்டு ஹெல்ப் சொல்லலாம். இதனால வந்து சின்ன சின்ன பசங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் வராதுன்ட்டு நாங்கள் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம்.
இது வந்து இப்போ நம்ம இங்கே தொட்டோன்னா தொடாத இப்போ நாங்கள் இங்கே
தொட்டு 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 தொட்டு.
No, don't touch.
தொட்டோன்னா தொடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்.
If someone touches you like this, no.
Tamil இல்லை, ஃபஸ்ட்டு 3 மொழி பேசுவோம். தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லாம் பேசுவோம்.
வரும் காலங்களில் அரசின் அனுமதி பெற்று மற்ற பள்ளிகளிலும் ஜாரா பொம்மையை வைத்து செயல்முறை விளக்கம் காட்டவுள்ளதாக பள்ளி அறிவியல் ஆசிரியர் கூறினார்.
இந்தியாவில் சில ஆண்டுகளுக்கு முன் வெளியிடப்பட்ட அரசு புள்ளி விவரப்படி 52% பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைகளால் பாதிக்கப்படுகின்றார்கள். பெரும்பாலான விஷயங்கள் வெளியில் வர்றதில்லை, ரிப்போர்ட் ஆகிறதில்ல. அப்போ அந்த பாலியல் வன்கொடுமை பண்ணும்போது அந்த மாணவிகள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதனால அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை பாதிக்கப்படும். இதை தடுப்பதற்காக தான் எங்களது பள்ளி மாணவிகள் இந்த ஜாரா பொம்மையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 3 மொழிகளில் பேசும் பொம்மை டச் சென்சாரை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜாரா பொம்மையை உருவாக்கினது முழுக்க முழுக்க எங்களுடைய பள்ளி மாணவர்கள் இயற்பியல் ஆய்வுக்கூடத்தில் அட்டல் டிங்கரிங் லேப்ல இருந்து பொருட்களை எடுத்து இதை உபயோகப்படுத்தி இந்த ஜாரா பொம்மையை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஜாரா ஆக்சுவலாக குழந்தைங்களுக்கு வந்து பொம்மைன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பொம்மை மூலியமா உடல் பாதுகாப்பு பற்றிய ஒரு விழிப்புணர்வை நாங்கள் வந்து இதில் ஏற்படுத்தியிருக்கோம். இது வந்து எங்களுடைய பள்ளியில் மட்டும் நாங்கள் ஏற்படுத்துறதோட நாங்கள் திருப்தி அடைய போகிறதில்ல. இந்தியாவில் புதுச்சேரியில் இருக்கிற எல்லா பள்ளியும், ஏன் பிற மாநிலங்கள்லையும் இதை ஒரு உடல் பாதுகாப்பு பற்றிய மாணவிகளுக்கு ஒரு விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் இனி வருங்கால காலங்களில் அடினோவை யூஸ் பண்ணி ஜாரா இந்திய மொழிகள் அனைத்திலும் பேசுகிற மாதிரி உருவாக்க உள்ளோம். இதை வந்து நாங்கள் காப்பிரைட்டோ பேட்டன்ட்டோ நாங்கள் யார்கிட்டையும் வாங்க போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இது போய் சேரணும், உடல் பாதுகாப்பு பற்றிய ஒரு விழிப்புணர்வு போய் சேரணும். இதுக்காக யார் வந்து எங்களை அணுகி கேட்டாலும் இந்த ஜாரா பொம்மையை நாங்கள் வந்து அவங்களுக்கு நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். அதை வச்சு அவங்க வந்து அவங்களுடைய பள்ளிகளில் மாணவிகளுக்கு உடல் பாதுகாப்பு பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம்.
மாணவ மாணவிகளின் இந்த முயற்சி நிச்சயம் பாலியல் விழிப்புணர்வுக்கு உதவியாக இருக்கும் என்று பள்ளி துணை முதல்வர் கோகிலாம்பிகை கூறினார்.
உலகுக்கே சொல்றது என்னன்னா, இந்த போக்சோ அவேர்னஸ் எல்லா பெண்களிடமும் இருக்கணும் அப்படின்றதுக்காக இளங்கோவடிகள் பள்ளி ஆசிரியர்களும் மாணவர்களும் சேர்ந்து இதை உருவாக்கி தந்திருக்கிறாங்க. இந்த அவேர்னஸ் கண்டிப்பாக எல்லா பள்ளிகளிலும் நடக்கணும். இதன் மூலம் நாம் வந்து அந்த தப்பை தடுக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.